வணக்கம். கரகோப்பியன் உறவுகளுக்கு இனிய வணக்கம்.
In this crazy life we live, we all need someone to
நமது அண்ணாமலை, பிஜேபி அண்ணாமலை அரசியல் படிக்கிறதுக்காக லண்டன் போறாரு. ஒரு நல்ல செய்தி. இளைஞர் ஒரு நல்ல அரசியலில் ஜொலிப்பார்னு நம்மெல்லாம் எதிர்பார்த்தோம். ஒரு நம்பிக்கை இருந்தது நம்மளுக்கு. ஏன்னா கர்நாடகாவில் ஒரு வேலை பார்க்கும்போது, ஐபிஎஸ் அதிகாரியாக வேலை பார்க்கும்போது சிங்கம்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க கர்நாடக மக்களால். இங்கே அரசியலுக்கு வரும்போது இளம் தலைவர் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் போவார்னு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை மக்களிடம் இருந்தது. ஆரம்ப கட்டம் சரியாத்தான் எடுத்துட்டு போனார். போக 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 அவருடைய போக்கு மாறிடுச்சு. எனக்கெல்லாம் அவர் மேலே ஒரு நல்ல நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையெல்லாம் வீணா போயிடுச்சு. ஏன்னா அண்ணாமலை பற்றி இப்போ பேசுகிற அளவுக்கு அவர் ஒரு அரசியல் தலைவரே இல்லை. அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போயிட்டார். அதனால தான் இந்த எபிசோட்ல அண்ணாமலை பற்றி பேசலான்னு ஒரு முடிவுக்கு வந்தோம். அண்ணாமலை ஒரு சிறந்த அரசியல்வாதியா வருவார்னு நினைச்சோம். நுழலும் முந்தன் வாயால் கெட்டதுங்கிற மாதிரி அவர் வாயாலேயே கெட்டு போயிட்டாரு. அரசியலில் ஒரு பக்குவம் இல்லை. வயதுக்கு மீறிய ஒரு வார்த்தைகள் என்ன அவருக்கு அவரே அழிச்சுக்கிட்டாருன்னு தான் நினைக்கணும். அரசியல் ஒரு சிறப்பான இடத்துக்கு வர வேண்டியவர் இங்கிலாந்து போயிட்டு கேம்பிரிட்ஜில் படிச்சுட்டு வந்தால் மட்டும் இவர் அரசியலில் சைன் பண்ணிட முடியுமான்னா சைன் பண்ணவே முடியாது. போறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல இடத்துக்கு போறாரு. அது ஒரு ஸ்டூடெண்டா, ஆஸ் அ ஸ்டூடெண்டா போறாரு கேம்பிரிட்ஜுக்கு. அப்போ அவரோட தரம் எப்படி இருக்கணும்? நான் ஒன்று எடப்பாடிக்கு வக்காலத்து வாங்குறதுக்காக இந்த வீடியோ போடல. எடப்பாடி விசஸ் அண்ணாமலை மேட்டரை தான் இன்னைக்கு நான் பேச போறேன். காரணம் என்னன்னா, அவரை போயிட்டு போற வழியில வந்துட்டு தற்குறிங்கிறாரு. உண்மையிலேயே அவர் தற்குறியா கூட இருந்திருக்கலாம். எப்படியோ அவருடைய அமைப்பு வந்துட்டு அவர் முதல்வர் ஆகிற அளவுக்கு அந்த தற்குறி வந்துட்டு பெரிய ஒரு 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 இடத்த பிடிச்சிருக்கிறாரு. அப்புறம் உங்க மாதிரி வந்து தற்குறித்தனமா வந்துட்டு அவர் பேசுறது இல்லை, இந்த மாதிரி தரம் தாழ்ந்து பேசுறது இல்லை. அவரே சிவனேன்னு இருக்கிறாரு. ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனையும் பார்த்து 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 அவரு அதிலிருந்தே மீள முடியாம இருக்கிறாரு. இப்பதான் ஒரு நிம்மதியா இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்குள்ள இந்த அண்ணாமலை வந்துட்டு அவரை பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? தற்குறி எனக்கு வந்துட்டு எனக்கு கழுத்துல ஆட்டை கட்டி என்னை வெட்டுனாங்க. அது யாரு ஆட்டை கட்டி வெட்டுனது? கோயம்புத்தூர் எலெக்ஷன்ல தோத்ததுக்கு பின்னாடி திமுக காரங்க தான் செஞ்சாங்க. எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவில் இருக்கிறவங்கள போயிட்டு அண்ணாமலை கழுத்துல படத்தை கட்டி ஆட்டு படத்தை கட்டி வெட்டல. அது வெட்டுன செஞ்சவங்க ஒருத்தர் உளர்றாரு. எதுக்கு என்ன எதுக்காக இந்த உளர்றாருன்னே தெரியல. ஒரு படித்தவர், ஒரு இளைஞர், ஒரு பல மொழி தெரிஞ்சவர், சரளமா கன்னடா ஹிந்தி இதெல்லாம் பேசக்கூடியவர், ஆங்கிலத்துல சரளமா பேசக்கூடிய ஒரு படித்த இளைஞர், அவர் படிப்புக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லாமையே நடந்துக்கிறாரு. ஏன்னா தன்னை அவமானப்படுத்துறாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்கன்னு ஏக வசனத்துல பேசுறாரு. நீ அண்ணாமலை வந்துட்டு எடப்பாடி முதல்வரா இருக்கும் போது அவருடைய ஊழல் ஆட்சியை கண்டிச்சு நீங்க என்னைக்காச்சும் ஒரு இது பண்ணி இருக்கிறீங்களா? ஃபைல்ஸ் அந்த ஃபைல் ஓபன் பண்ணுவேன், இந்த ஃபைல் ஓபன் பண்ணுவேன், டிஎம்கே ஃபைல்ஸ், அண்ணாமலை ஃபைல்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணீங்களே, அதெல்லாம் என்ன கதியில் இருக்குது மிஸ்டர் அண்ணாமலை? அதெல்லாம் விட்டுட்டு அந்த மனுஷன் பாவ சிவனேன்னு கிடக்குறாரு.
நீங்க அவர்கிட்ட போய் உங்க ரவுடிஸ்த காமிக்கிறீங்களே, அரசியல் ரவுடிஸ்த, இது எந்த வகையில நியாயம்? இதா ஒரு படித்த இளைஞன் செய்ய வேண்டிய வேலை? உங்களுக்கெல்லாம் நீங்க எவ்வளவு அந்த ஃபைல்ஸ் ஓபன் பண்ணும்போது மக்கள் எவ்வளவு உங்க மேல எதிர்பார்ப்புல இருந்தாங்க. திமுகவுடைய ஃபைல், இவர் துரைமுருகனுக்கெல்லாம் மணல்ல செஞ்ச ஊழலை எல்லாம் கொண்டுட்டு வர்றதுக்கெல்லாம் ஒரு ஃபைலை ரெடி பண்ணீங்க. அதெல்லாம் இப்ப சமாதானம் ஆகி போயிட்டீங்க. உங்க மோடி என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஊழலுக்கு எதிராக உங்க மோடி என்ன பண்ணிட்டு இருக்காரு? நீங்க இந்த ஃபைல் எல்லாம் ஓபன் பண்ணீங்களே, அப்போல்லாம் மக்கள் உங்களை வந்துட்டு ரொம்ப ஆர்ப்பரிப்பா உங்ககிட்ட இருந்தாங்களே, நிருபர்கள் உங்ககிட்ட ஆர்ப்பரிப்பா கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. அதுல எல்லாம் நீங்க ஒரு ஃப்ராடுங்கிறத நிரூபிச்சிட்டீங்க. அப்புறம் ரெண்டாவது நீங்க நடைப்பயணம் போனீங்க. நடைப்பயணம் என்ன நடந்தா போனீங்க? அப்பப்ப பிட்டு பிட்டா கார்ல போய்கிட்டு அதெல்லாம் ஒரு நடைப்பயணமா? சரி, அது நீங்க எப்படியோ போனது அது இருக்கட்டு, நடைபயணம் இருக்கட்டு. அந்த வர்ற கூட்டத்துக்கு கூலி கொடுத்து மத்த இந்த திராவிட கட்சிகள் செய்யற மாதிரி உங்களுக்கு வர்றவங்களுக்கு கூட்டத்துக்கு ஒவ்வொரு கிராமத்திலிருந்து நீங்க வர்றீங்கன்னா அந்த நடைபயணத்தும் போது ஒவ்வொரு கூட்டத்துக்கு ஆட்களுக்கு கூலி கொடுத்து கூட்டிட்டு வந்தீங்களே, இது எந்த வகையில நியாயம்? இதா ஒரு இளைஞன், இது யங்ஸ்டர் செய்யக்கூடிய பாலிடிக்ஸா? இதுக்கு மேல நீங்க போய் இங்கிலாந்துல போயிட்டு என்னத்தை நீங்க படிச்சுட்டு வந்து என்ன அரசியல், இந்திய அரசியல் பண்ண போறீங்க? உங்களுக்கு இந்திய அரசியல்ல உங்களுக்கு வந்து ஜீரோ தான் இருக்கு. இதே ரெண்டு தேர்தலை பார்த்தாச்சு, அரவக்குறிச்சியிலையும் தோத்தாச்சு, கோயம்புத்தூர்லயும் தோத்தாச்சு. உங்களுக்கு இருக்கக்கூடிய நன்மதிப்பு அவ்வளவுதான். ஏன்னா ஒரு கட்சி தலைவர் ஒரு மூணு வருஷ காலத்துக்கு மேல நீங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல இருக்கிறீங்க, இருந்து என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு சீமானுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? சீமான் இதே மாதிரி தான் கத்திக்கிட்டு இருந்தாரு. கத்தி கத்தி அடுத்தவங்களை தாக்கி தரைக்குறைவா பேசி பேசி தான் முன்னேறணும்னு பண்ணாரு. இப்ப பாருங்க, அதர்ம மனோஜ் யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர்கிட்ட எல்லாம் டெய்லி அவங்க போட்டு இது பண்ணி பண்ணி இப்ப சீமான் அவங்கள கண்டாலே கதற ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு சீமானுக்கு என்ன கதி ஏற்பட்டதோ அதே நிலைமை தான். நீங்க ஒரு சின்ன சீமான் தான், ஏன்னா அவரை தான் ஃபாலோ பண்றீங்க. அதனால உங்களுக்கு அவருக்கு என்ன வித்தியாசம் இல்லை. நாங்க நினைச்சோம் உங்ககிட்ட ஒரு வித்தியாசம் இருக்குன்னு தான் மக்கள் எதிர்பார்த்தாங்க. உங்ககிட்ட அந்த பொறுமை இல்லையே. நீங்க பேச வேண்டியது யாரு? இப்ப ஆளுங்கட்சியில் இருக்கிற திமுகவினுடைய ஊழலை பத்தி பேசுங்கன்னு பேசுவீங்கன்னு நினைச்சா நீங்க போயிட்டு அன்கோ போட்டுட்டு இப்ப எடப்பாடி வசப்பாடிக்கிட்டு இருக்கிறீங்க. அவர் ஆட்சியில் இருந்த போது கூட இருந்துட்டு அத்தனை ஒட்டு உறவாடிட்டு இன்னைக்கு என்ன, இன்னைக்கு எடப்பாடி பேச வேண்டிய என்ன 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 வேண்டி கிடக்குது? எதுக்காக நீங்க எடப்பாடி பேசுறீங்க? காரணம் இருக்குன்னு. காரணம் இல்லாம ஒரு பைத்தியம் தான் இந்த வேலையை செய்ய. அப்ப அண்ணாமலை ஒரு பைத்தியக்காரனா? நீங்க ஒரு பைத்தியமா மாறிட்டீங்களா? எதுக்காக எடப்பாடி பேசுறீங்க? ஏதாச்சும் காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். இங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்தம்பிச்சு கிடக்குது. நீங்க போயிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிக்கிட்டு அந்த நாணய விழாவில் போயிட்டு அவர் முதல்வர் முன்னாடி வாங்க அண்ணாமலைன்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே உங்களுக்கு அப்படியே பொங்கி வடிஞ்சிடுச்சு. இனி அவங்களுடைய ஊழல், திமுக ஊழலை பத்தி உங்களுக்கு பேசுறதுக்கு யோக்கியதை இல்லை. இப்ப என்னன்னா கிடைச்சவன் வந்துட்டு ஊருக்கு இழைச்சவங்கிற மாதிரி இப்ப எடப்பாடி தான் உங்களுக்கு கிடைச்சிருக்காரு. இந்த ஒரு சில சம்பவங்கள் எல்லாம் நடக்கு. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு பஸ் இறங்கி ஒருத்தர் அமைதியா போயிட்டு இருப்பாரு. இந்த ஒருத்தர் எதுவுமே சம்மந்தம் இருக்காது, ஒருத்தன் வந்துட்டு வம்பு பண்ணுவான், வாடா போடா லந்து பண்ணுவான். நீ இப்ப பண்றது, நீங்க அண்ணாமலை பண்ணக்கூடியது எடப்பாடியை பிடிச்சிட்டு லந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எதுக்கு இந்த லந்து வேலை?
அந்த ரோட்ல போற அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி போற அப்பாவியை பிடிச்சிட்டு ஒரு சில நேரம் அடிச்சிருவாங்க. அது மாதிரிதான் உங்களுக்கு எனக்கு தோணுது. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடு அது என்ன, நீங்க வந்துட்டு அவரை வந்துட்டு ஒரு கேளிக்கை பொருளா பாக்குறீங்க. அவர் எவ்வளவு காலகட்டங்கள்ல அவர் தடுமாறி தட்டு தடுமாறி அவர் அரசியல பண்றாரு. அவர் என்னைக்கு நிதானம் இல்லாம பேசினது இல்லை. ஆசை எம்ஜிஆர் ரசிகனா நான் சொல்றேன், எடப்பாடி மேல எனக்கு 1000 வருத்தங்கள் உண்டு. அவர் எம்ஜிஆர் ரசிகர்களை மதிக்கிறது இல்ல, எம்ஜிஆர் ரசிகர்களை கட்சியில சேர்த்துறதும் இல்லை. இதெல்லாம் எங்களுக்கு மனக்குறை இருக்குது. இருந்தும் கூட ஏன் நான் எடப்பாடிக்கு பேசுறேன்னா, அது எங்களுடைய எம்ஜிஆர் உருவாக்குன ஒரு கழகம், எம்ஜிஆர் உருவாக்கி வச்சுட்டு போன அச்சிய பாத்திரம், அதுதான் அந்த இது இருக்குது. அந்த இது அவர்கிட்ட இருக்கிறது அச்சிய பாத்திரம் இருக்குது, உங்ககிட்ட இருக்கிறது திருவோடு தான் இருக்குது. இந்த திருவோட்டை வச்சுட்டு எதுக்காக இந்த அண்ணாமலை இப்படி அவரை போய் வம்பு பண்ணணும்? அவர் கேட்கறக்கு ஆள் இல்ல, அனாதை நீங்க நினைச்சிட்டு நீ வந்துட்டு அவரு நீ போய் பேச வேண்டிய இடம் திமுகவில். ஸ்டாலினை பத்தி பேசு, உதயநிதியை பத்தி பேசுங்க, சபரீஸ்வரனை பத்தி பேசுங்க, ஊழலை பத்தி பேசுங்க அண்ணாமலை. இதுதான் ஒரு சிறந்த அரசியலா இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பொய், வாய்க்கு வந்ததெல்லாம் பெரட்டு. உங்க மேல இருக்கிற அத்தனை நன்மதிப்பும் கெட்டு போச்சு. ஏன்னா நீங்க ஒரு பிஜேபிக்கு இப்போ ஒரு சுமையா தான் இருக்கிறீங்க, அழுக்கு மூட்டையா தான் இருக்கிறீங்க. அதனாலதான் உங்களை தள்ளிட்டாங்க. நீங்க திரும்பி லண்டன் போயிட்டு திரும்பி வரும்போது இங்க உங்களுக்கு பிஜேபிலேயே ஒரு நிரந்தரமான இடம் இருக்காது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் நீங்க பிஜேபியில வளரணும், அடுத்த பிஜேபியில ஒரு முதல்வராக கூட தமிழ்நாட்டுக்கு வரணுங்கிற ஆசையெல்லாம் இருந்தது. அதெல்லாம் விட்டு போயிடுச்சு. உங்களோட தரமற்ற பேச்சு, உங்களுக்கு சீமானுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை. ஏன்னா இப்படி இப்படி பண்ணி இப்ப சீமான் கொஞ்சம் திருந்துறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா நீங்க எந்த ஜென்மத்திலையும் திருந்த மாட்டீங்க. நீங்க வந்துட்டு நீங்க எப்படி உங்களை சீமான் சின்ன சீமான்னு சொல்றோம்னா, அவர் கொள்கையோட தனிச்சு நின்று தோல்வியை சந்திச்சு சீமான் வந்துட்டு அரசியல் பண்றாரு. அவர்கிட்ட ஒரு கொள்கை நெறி இருக்குது. நான் இதுவரைக்கும் தனியாத்தான் நிப்பேன்னு சொல்லிட்டு தனியா நின்னாரு. ஆனா நீங்க என்ன பண்ணுனீங்க? டிஎம்கே ஜெயிக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக பார்லிமெண்ட்ல அங்க கூட ஓபிஎஸ் நின்னாருன்னா அவர் நிழல் கூட நிக்காது. அவரு கூட கூட்டணி, தினகரன் கூட கூட்டணி, சசிகலா கூட கூட்டணி, இப்படி வந்துட்டு பொருந்தாத கூட்டணி, இன்னும் வந்துட்டு ராமதாஸ் அவர்களோட கூட்டணி. இவர்களை விட எடப்பாடி அன்னைக்கு மேலான நிதியில் இருந்தாரு. ஏன் அவர்கிட்ட வைக்கல? திமுகவை நீங்க தான் ஜெயிக்க வச்சீங்க. திமுகவில் எம்பி இவ்வளவு எம்பி வர்றதுக்கு காரணமே அண்ணாமலை. அப்ப நீங்க அந்த காசை வாங்கிட்டு திமுகவில் காசை வாங்கிட்டு தான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறீங்க. இதுல எல்லளவு சந்தேகம் இல்லை. நீங்க இப்ப கை கோர்த்திருக்கிறது வந்துட்டு திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாடு தான். கட்சி வீக் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஓட்டை ஸ்பிளிட் ஆயிடுது. அதுக்கு நீங்க ஒரு பெரும் காரியம் செஞ்சீங்க. ஒரு காலகட்டத்தில் திருமாவளவன், வைகோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு மக்கள் நல கூட்டணின்னு போட்டு கருணாநிதி ஆட்சிக்கு வராமையே அவருடைய கடைசி காலத்தை அஸ்தமனம் பண்ணாங்க பாருங்க. அந்த வேலையை தான் நீங்க எடப்பாடிக்கு எதிராக செஞ்சீங்க. எடப்பாடிக்கு எதிராக இல்ல, பிஜேபிக்கு எதிராக செஞ்சிருக்கிறீங்க துரோகம். ஏன்னா ஒரு பக்கம் எடப்பாடி பக்கம் இது கட்சி இருக்குது, சின்னம் இருக்குது, அவர் பக்கம் ஓரளவுக்கு அதிமுகவினுடைய ஆதரவு பெற்றவர்கள் அவர் பின்னாடி இருக்காங்கிறது தெரிஞ்சு அந்த பக்கம் ஒரு அலையே இல்லாத பக்கம் போய் கூட்டணி வைக்கிறீங்கன்னா என்ன காரணம்? அப்ப நீங்க திமுக கிட்ட ஸ்டாலின் கிட்ட பணத்தை வாங்கிட்டு செஞ்ச வேலை தான் உங்களுக்கு. நீங்க உத்தமர்னு நான் இது வரைக்கும் நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க என்னைக்கு கூட்டத்துக்கு நீங்க வந்துட்டு காசு கொடுத்து அண்ணாமலைக்கு கூட்டம் சேர்த்த ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கே நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது ஒரு குட்டையில ஊர்ன மட்டதாங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்க வந்துட்டு அரசியல், தமிழ்நாடு அரசியலை வந்து நீங்கெல்லாம் ஒரு நீங்க எந்த ஜென்மத்திலையும் முன்னேற முடியாது. உங்க இடத்த நிரப்புறதுக்கெல்லாம் வேறவங்க வந்துட்டாங்க, ஆல்ரெடி டிக்ளேர்டு, விஜய் வந்தாச்சு. இனி உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லை. காரணம் என்னன்னா உங்களோட தரமற்ற அரசியல் ரொம்ப வெக்கக்கேடா இருக்குது, மானக்கேடு.
என்ன ஒரு இளைஞன் செய்யக்கூடிய அரசியலா இது? என்ன இந்த லேடிஸுங்க பண்ற மாதிரி சண்டை, கொலாயடி சண்டை பண்ணிட்டு இருக்கிறதா எடப்பாடி கிட்ட போயிட்டு? எடப்பாடியா இப்ப கிடைச்சா உங்களுக்கு எள்ளுக்கு இழைச்சவன் எடப்பாடிங்கிற மாதிரி அந்த மனுஷனை போய் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறீங்களே. அவரால் தான் வந்துட்டு ஒரு தீய சக்தி சசிகலா நிராகரிக்கப்பட்டாங்க தமிழ்நாட்டுல. அதுக்கு எடப்பாடி தான் காரணம். நான் ஒன்னும் எடப்பாடியோட புரோக்கர் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ஒரு தீவிரமான எம்ஜிஆர் ரசிகன். அவரால் தான் ஒரு இளவரசன், தமிழ்நாட்டின் இளவரசன் சொல்லிட்டு அரசியல ஊழல் லஞ்சத்திலையும் இது பண்ணிட்டு வந்தீங்களே, நீங்க கூட்டணி வச்சீங்களே, அந்த இன்னும் அந்த ஃபெரா கேஸ் எல்லாம் இருக்குதே, அந்த டிடிவி தினகரன் தான் வந்துட்டு அவரை காலி பண்ணினார் அந்த இளவரசனை. இல்லைன்னா தமிழ்நாட்டினுடைய இளவரசனா இருந்திருப்பார் அவரு, அரசியல் இளவரசன். அவரை காலி பண்ண பெருமை இந்த எடப்பாடிக்கு தான் சாரு. இப்படியெல்லாம் ஒரு தீய சக்திகள், அவர் நல்லவரோ கெட்டவரோ ஒரு சில தீய சக்திகளை காலி பண்ணிட்டாரு. இன்னைக்கு அவர் கையில ஒரு அதிமுகவில் அவர்கிட்ட ஒரு குறிப்பிட்ட எம்எல்ஏ இருக்கிறாங்க. உங்ககிட்ட என்ன இருக்குது? ஒரு வெங்காயம் இல்லை. அதுக்குள்ள எதுக்கு இந்த வீண் அரசியல்? நீ போய் பண்ண வேண்டிய, நீங்கள் பண்ண வேண்டிய அரசியல் திமுகவில் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே செய்யணும்னா பழைய அதிமுகவில் ஊழல் எடுத்து வச்சு சட்டப்பூர்வமா பண்ணுங்க. அந்த ஃபைல் ஃபைல் ஃபைல்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, அந்த வெங்காய ஃபைல் என்னாச்சு? அதை ஓபன் பண்ணுங்க. அந்த ஃபைலை ஓபன் பண்ணி நீங்க சொன்னதெல்லாம் கரெக்டா இருக்குதான்னு பாருங்க. ஏதாச்சும் ஒண்ணு நீங்க சொன்னது நியாயம் இருக்கா? அவ்வளவு மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்கிறீங்களே அண்ணாமலை, இது உங்களுக்கு நியாயமா தெரியுதா? என்னமோ எடுத்தோடனே நான் கஷ்டப்பட்டுட்டேன், நான் விவசாயி மகன், நாங்கெல்லாம் விவசாயி மகன் இல்லாம நாங்கெல்லாம் அந்த கொங்கு மண்டலத்திலிருந்து தான் பேசிட்டு இருக்கிறேன், நீங்க மட்டும்தான் கொங்கு மண்டலத்திலிருந்து வந்த மாதிரி. உங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த பிஜேபி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவச்செயல், எவன் பாப்புலாரிட்டி இருக்கானோ அவனை தூக்கிட்டு வந்துட்டு அரசியல்ல கொண்டு வந்து உட்கார வைக்கிறது. அதனாலதான் கட்சி அழியுது. அது மட்டும் இல்ல, பிஜேபி மட்டும் இல்ல, இது ஒரு சில கட்சிகள் இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வர்றவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது. சமீபத்துல கூட பாருங்க, தேவையற்ற ஒரு இது விஐபி கெஸ்ட் யாருன்னா, ஒரு பிரதமர் நடத்துறாருன்னா விஐபி கெஸ்ட் யாரா இருப்பாங்க? ஒரு சினிமா நடிகரா இருப்பாரு. அவர் தான் இந்தியாவுக்கே அவர் தான் சீஃப் கெஸ்ட். ஒரு ஏழை ஒரு ரோட்ல திரியறவங்களை எல்லாம் கூட்டிட்டு போய் வச்சு ஜெயிச்சதுக்கு பின்னாடி ஒரு விழா எடுத்திருக்கலாம். ஆனா சீஃப் கெஸ்ட் யாரு? சினிமாவிலிருந்து, சினிமா துறையிலிருந்து போற ஒரு நபர் தான். அதே மாதிரி தான் இப்ப சமீபத்துல இவர் அமெரிக்கா போறதுக்கு முன்னாடி உங்களுடைய நண்பர், சமீபகால நண்பர், தோஸ்து, ஜிக்கிரி தோஸ்து ஸ்டாலின் வந்துட்டு ஒரு விழாவில் இந்த ஏவா வேலுவை நம்பி போய் ஒரு விழாவில் போய் அவர் ஒரு இப்போ போதா குறைக்க அவர் என்ன பண்ணாரு? சுப்ரீம் சூப்பர் ஸ்டாரு அவர் ஒரு புகை போட்டு போயிட்டாரு. நான் அரசியலுக்கே இல்லையே, வர்றது இல்லைன்ட்டாரு. அப்புறம் எதற்காக அரசியல் பேசணும்? விழா மேடையில வந்துட்டு தான் படம் ஓடுறதுக்குமே கிளுகிழுப்பா வச்சுக்கிறதுக்காக பேச போய் அதுல ஒரு மூத்த அமைச்சர் பாதிக்கப்பட்டுட்டாரு. அது மாதிரி இந்த பிஜேபி எல்லாம் என்ன பண்ணுது? இந்த ஒரு நல்ல ஒரு ஃபெமிலியரானவங்களை கொண்டுட்டு வந்து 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 எந்த தகுதியும் இல்லாம ஒரு பதவி கொடுக்கறதுனாலதான் இந்த கட்சி தலைவர் பதவிக்கே ஒரு விவஸ்தை இல்லாம போயிடுச்சு. இதெல்லாம் ஆனா பிஜேபிக்கே நீங்க ஒரு பாரம்ங்கிறதுனால நினைக்கிறேன். எல்லாம் உடைச்சிட்டீங்க, உடைக்க வேண்டியதெல்லாம் உடைச்சாச்சு. ஒரு நல்ல செயலுக்கு போகும்போது நம்ம வந்துட்டு கடவுள்கிட்ட நல்லதை வேண்டிட்டு போவோம், நல்ல பேரோட போகணும். படிக்க போகும்போது ஆஸ் அ ஸ்டூடெண்ட் நீங்க ஒரு கெட்ட பேரோட இங்கிலாந்து போயிருக்கீங்க, திரும்பி வரும்போது நீங்க அரசியல்ல என்ன புதுசா கத்துக்கிட்டு வர போறீங்கன்னு தெரியல. நம்ம சேனல்ல கரகோப்பியன் வாய்ஸ்ல வந்துட்டு உங்களை எல்லாம் பேசுறது இல்லை. ஏன்னா இந்த உங்க மேல எல்லாம் இந்த என்னுடைய குட்டி சேனலுக்கே அந்த மாதிரி ஒரு அபிப்பிராயம் இல்லை. உங்களை நீங்க ஒரு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதியான நபர் இல்லை. இருந்தாலும் காலத்தின் சூழ்நிலை கருதி அரசியல வந்தவன் போனவன்லாம் எதையோ பேசுறாங்களேங்கிறக்காக இந்த ஒரு எபிசோடு போட வேண்டியதாயிடுச்சு. ரொம்ப ரொம்ப வருத்தம் தான். இதெல்லாம் நீங்களாம் திருந்த மாட்டீங்க அரசியல்ல.
ஏன்னா போயிட்டு சரி, எனிவே நீங்க போய் நல்ல விதமா படிச்சு முடிச்சிட்டு வாங்க, வாழ்த்துக்கள். நம் கரகோப்பியன் உறவுகளுக்கு, நம் கரகோப்பியன் நேயர்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். Please subscribe it. நன்றியுடன் செல்வம்.